ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தடுக்கி விழுகிற காரியம் எதேச்சையாக நடைபெறும். அதுபோல நம்மை அறியாமல் தடுக்கி விழுந்திருக்கலாம், தடுக்கி விழக்கூடிய சூழ்நிலை கூட நமக்கு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், விழுகிற யாவரையும் நான் தாங்குவேன். மடங்கடிக்கப்பட்டவர்கள், மட்டம் தட்டப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை விட்டு, ஜனத்தை விட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் தூக்கி விடுகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே தனிமையில் இருக்கிறோம், தாழ்த்தப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை தூக்கி விடுகிறேன் என்று சொல்லுகிறார், நம்மை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்மை தாங்குகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நம்மை தூக்கி எடுத்து நம்மை நம்முடைய ஸ்தானத்திலே உயர்த்தி நம்மை அழகு பார்க்கிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நாம் பயப்பட தேவையில்லை, விசுவாசிப்போம். என் தேவன் என்னை உயர்த்துவார், என்னை தாங்குவார், என்னை தூக்கி எடுப்பார், என்னை எல்லா கீழ் மட்டத்திலிருந்து என்னை உயர்த்துவார் என்று நம்புவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தையை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் என்ற வார்த்தையின்படி எங்களை தாங்குகிற தெய்வமாயும் தூக்கி விடுகிற தெய்வமாய் இருக்கும்படியாக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களை தூக்கி விடுவீராக, தாங்குவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்து மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.